அந்த மனிதனோட உழைப்பு இருக்கு இல்லைங்களா, அது வந்து ரொம்ப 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 அசாத்தியமானது. காலையில 4 மணிக்கு எழுந்திரிப்பாருங்க, 4:30 மணிக்கு நம்ம பார்ப்போம் இல்லைங்களா. இவ்வளவு அன்பு நீங்க கொடுக்குறீங்க இல்லையா, இந்த அன்புக்கு 100% தகுதியான ஒரு மனிதன். ஒரு 2.5 வருஷமா டிராவல் பண்ணிருக்கோம் அவர் கூட. நிஜமா சொல்றேன், காலைல 4 மணிக்கு எழுந்திரிப்பாரு, மேக்கப் போட ஆரம்பிப்போம். ஒரு 6:30 மணிக்கு 7 மணிக்கு எனக்கு ஃபர்ஸ்ட் ஷாட்டுக்கு வருவாரு. ஒரு இடத்துல கூட இது வேணா சிவா, இது வேணுமா சிவா, இல்லை வந்து இதை நம்ம பண்ணிடலாமா, இது அவாய்ட் பண்ணலாமான்னு ஒரு இடத்துல கூட சொல்லலை. தண்ணி கடியில 7 நாள் இருந்தாரு, மலை மேலே ஏறினாரு, மரம் மேலே ஏறினாரு. பிசிக்கலா மென்டலா அந்த கங்குவா கதாபாத்திரத்தை வந்து புல் ஆஃப் பண்றதுங்கிறது வந்து பெரிய சேலஞ்சு. எக்ஸலண்ட் எக்ஸலண்ட் ஒரு டைரக்டரா I was very very happy. Thank you Suriya sir. இந்த சபையில் உங்களுக்கு இந்த நன்றி சொல்றது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ப்ளஸ் என்னுடைய எல்லா டெக்னீஷியன்ஸுமே, ஸ்டார்ட் வித் என்னுடைய friend and great cinematographer Vetrivel sir. வெற்றிக்கு எனக்கு ஒரு எப்பயுமே ஒரு கனவு இருந்துகிட்டே இருக்குங்க, ஒரு பிரம்மாண்டமான படம் பண்ணணும். நாங்கள் நிறைய பேசுவோம், பென்ஹர் படம் பார்த்துட்டு, 300 படம் பார்த்துட்டு, நிறைய பிரேவார்ட் படம் பார்த்துட்டு, இப்படி படம் பண்ணலாம் வெற்றி, அப்படி படம் பண்ணலாம் வெற்றி அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு, நானும் வெற்றியும் சேர்ந்து என் டீம் எல்லாம் சேர்ந்து ஒரு படம் பண்ணணும்னு. இன்னைக்கு வெற்றிவேலோட ஒளிப்பதிவை பார்க்குற பொழுது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. Vetri, you are going to go places. Next வந்து மிக முக்கியமான நபர் இந்த திரைப்படத்தில் வந்து சுப்ரீம் சுந்தர் மாஸ்டர். இந்த படம் வந்து ஒரு எக்ஸ்ட்ரானரியான ஒரு அட்டம்ப்டா இருக்குங்க. அதுல வந்து மிக முக்கியமான விஷயமா எனக்கு படுறது என்னன்னா, சினிமாட்டோகிராஃபி எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி ஸ்டண்ட், படத்துடைய ஆக்ஷன் சீக்வன்ஸ் ஒவ்வொன்றுமே நாங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக டிசைன் பண்ணியிருக்கோம். அண்டர் வாட்டர் எபிசோட் இருக்கு, மிட் ஏர் எபிசோட் இருக்கு, மிட் ஃபாரஸ்ட் எபிசோட் இருக்கு. ஒவ்வொரு எபிசோடுக்கு பின்னாடியுமே ஒரு மிகப்பெரிய எமோஷன் இருக்கு, அதே சமயத்தில் ஆக்ஷன் இருக்கு. அதை சாத்தியப்படுத்தி கொடுத்த சுப்ரீம் சுந்தர் மாஸ்டருக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Plus Madhan Karky sir, Viveka sir, இந்த மாதிரி ஒரு நிறைய என்ன சொல்றது நாலேஜ் இருக்கக்கூடிய, தமிழ் அறிவு இருக்கக்கூடிய நிறைய பேர் சேர்ந்து இந்த படத்துக்கான வசனங்களும் பாடல்களும் எழுதி கொடுத்துருக்கீங்க. ரொம்ப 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 நன்றி சார். இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இவ்வளோ பெரிய ஸ்க்ரீன்ல வந்து நான் 3Dல வந்து கங்குவா படத்துடைய ட்ரெய்லர் இப்போதான் பார்த்தேன். இது வரைக்கும் நம்ம சின்ன ஸ்க்ரீன்ல பார்த்துட்டு இருந்தோம். மிகப்பெரிய பிரம்மாண்டமா இருக்கு. எடுத்த எங்களுக்கே ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமா இருக்கு. 3D race அவங்களுக்கு என்னுடைய ரேஸ் 3D அவங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இது ஒரு ரொம்ப ரொம்ப அழகான ஒரு முயற்சி சார். ஒரு பெரிய டீம், ராத்திரி பகல் பார்க்காம, ஃபினான்ஷியல் எலிமெண்ட்ஸ் பார்க்காம ஒரு நல்ல படம் எடுக்கணும், ஒரு தமிழ் படம் ஒரு சிறந்த படமா இருக்கணும், ஒரு இந்திய திரைப்படமா ஒரு நல்ல ஒரு முயற்சியா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உண்மையான உழைப்போடு உழைப்பு கொண்டிருக்கும். இது எப்படி சாத்தியப்பட்டுச்சு அப்படின்னா, ஒரு கேமரா அசிஸ்டன்ட்லேருந்து ஒரு லைட் ஆஃபீஸர்லேருந்து எல்லாருக்குமே ஒரு எண்ணம் இருந்துச்சு, இது நம்ம படம், இது நம்ம படம்னு அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது உங்க படம் யாருமே சொன்னதே இல்லை சார், நம்ம படத்துல நம்ம படத்துலன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அந்த நம்ம படங்கிற வார்த்தை தான் இந்த படத்தை இவ்வளவு பெருசா கொண்டு வந்து நிறுத்திருக்கு.
இப்போ நான் பத்திரிகையாளர் நண்பர்கள்கிட்ட ஒன்னே ஒன்று தான் கேட்டுக்கிறேன் சார், இது நம்ம படம், நம்ம படத்தை நல்லபடியாக சந்தோஷமாக அழகாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருங்க சார். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். Thank you.
டக்குன்னு.